நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற திருநீற்று பச்சிலை அப்படிங்கிற செடியை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதோட இந்த செடியோட விதைகள் வந்து என்னென்னா சப்ஜா சீட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஜூஸ்லலாம் கூட தண்ணியில் போட்டால் ஜல்லி மாதிரி மேலே ஃபார்ம் ஆகும். அந்த சப்ஜா சீடோட பிளான்ட்டை தான் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜுரம், சளி இது எல்லாத்துக்குமே நம்ம துண்ணத்து பச்சிலை, திருநீற்று பச்சிலை அப்படின்ட்டு இதுக்கு ரெண்டு விதமான பேர் இருக்குது. இதை நம்ம நார்மலாக சாப்பிட்லாம். அப்புறம் முகப்பருவுக்கெலாம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த இலையை கசக்கி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் சப்ஜா சீட்ஸ் வந்து குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். ஹீட்டாக இருந்துச்சுன்னா சப்ஜா சீட்ஸை ஊற வச்சு சாப்பிட்லாம். ஜூஸில் அதிகமாக இருக்கும், ஜூஸ்லலாம் போட்டு நம்ம சாப்பிட்லாம். சப்ஜா சீட்ஸ் வந்து தண்ணியில் போட்டாலே ஒரு டென் நிமிட்ஸில் ஊறி வந்துடும். பார்த்திங்கன்னா அதில் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், ஜல்லி மாதிரி இருக்கும். ஓகே, அதுதான் வந்து நம்ம ஜூஸில் ஆட் பண்ணி சாப்பிட்லாம், நார்மலாகவே சாப்பிட்லாம்.